குடும்பங்களில் நிறைய ஜோக்ஸ் இருக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் குடும்பத்தில் ஜோக் இல்லாமல் இருக்காது. அப்பா அம்மா அண்ணன் தம்பி பிள்ளைகளை வச்சு பார்த்தோம்னா அடே அப்பா, அப்பாட்ட கணக்கு படிக்கக்கூடாது எப்போவுமே, ஏன்னா அடி வெளுத்து போடுவார். சில சமயம் பார்த்தீங்கன்னா சில பேர் அப்பாட்ட போய் கணக்கு கேட்பாங்க, எப்பா அந்த கணக்கு போட்டு கொடு, சப்புன்னு அரைவார். என்கிட்டே கணக்கு கேட்குறியா நீயே, என்கிட்ட கணக்கு கேட்குற அளவு வளர்ந்துட்டியா நீயே, அவன் என்ன சொத்து கணக்கா கேட்டான், மூணாம் கிளாஸ் கணக்கு. அதில் சில டீச்சருக்கு வித்தியாசமாக இருக்கும். ஒரு மிஸ் என்ன பண்ணியிருக்கு, ஒரு சின்ன பிள்ளைகிட்ட கணக்கு கேட்டிருக்கு. மூணு மூணு ஆறு டீச்சர் சொல்லுது, ஏழு ஏழும் பதினாலு, முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு எத்தனை? அந்த பிள்ளை அழுதுருச்சு அப்படியே. போங்க டீச்சர், சின்ன கணக்கெல்லாம் நீங்களே போட்டு பெரிய கணக்கு மாத்திரம் என்னையே போட சொல்றீங்களே. ஏன்னா சில பேர் தெரியாத அடுத்த ஆள்கிட்ட கேட்பாங்க. இங்கே ஒரு அப்பா கணக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, ஒருத்தர் வாசல்ல உட்கார வச்சு அடினாலும் அடி அப்படி வாங்கிட்டு இருக்கான். அந்த நேரம் பார்த்து ஒரு அதிகாரி வந்தார், இந்த ஓட்டர் லிஸ்ட் எடுக்கிறவர். வந்தவர் உங்க பேர் என்னன்னாரு. இவர் அப்பா பேரை சொன்னார். உங்க பையன் பேரு அப்படின்னாரு. பையன் பேர் சனியே அப்படின்னாரு. அதுக்குள்ள உள்ள இருந்த அந்த அம்மா, உங்க பேரை கேட்கல பையன் பேரை கேட்கறாங்க. அதிகாரி பயப்படுறேன், எத்தனை சனியன் இந்த வீட்டில் இருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு. ஏன்னா அந்த முதலாம் லூயி ரெண்டாம் ஹென்ரிங்கிற மாதிரி மூன்றாம் சனியன் போல் இருக்கு. அது மாதிரி அப்பா அம்மா சந்தோஷமா இருக்கிறத பார்க்கறது ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். பல வீடுகள் அது நடக்காது. ஏன்னா அப்பா சிரிச்சா அம்மா கோபமா இருக்கும், அம்மா கோபமா இருந்தா அப்பா சிரிப்பார். ரெண்டையும் மாத்தி கூட சொல்லலாம். ஒரு வீட்டில் சிரி சிரின்னு சிரிச்சிருக்காங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் சிரிப்பு தான். தெருவே பொறாமப்பட்டிருக்காங்க, என்னடா இப்படி சிரிக்கிறாங்க. ஒருத்தனுக்கு ஆச்சரியம், அந்த வீட்டுக்குள்ள போய் கேட்டான், எப்படி ரெண்டு பேரும் எந்நேரம் சிரிச்ச முகமா இருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் சிரிப்பு சத்தம் கேட்கறது எப்படி? அதுக்கு அவன் சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்களுக்கு சண்டை வரும், நான் இங்கிருந்து ஒரு அம்மிக்கல் எடுத்து அவன் மேலே எறிவேன், அவன் மேலே பட்டா நான் சிரிப்பேன், படலைன்னா அவ கெக்க கெக்கன்னு சிரிப்பா, பதிலுக்கு அவ அங்கிருந்து ஒரு பாத்திரத்தை என் மூஞ்சில எறிவா, என் மேலே பட்டா அவ சிரிப்பா, படலைன்னா நான் சிரிப்பேன், ரெண்டு பேரும் கெக்க கெக்கன்னு சிரிச்சுக்கிட்டே இருப்போம், இதுதான் அப்படின்னாரு. அதனால குடும்பம்னு சொன்னா நல்ல நகைச்சுவையோடு சிரிப்போடு இருக்கணும். குடும்பங்கள் அப்படி இருக்காது. ஒருத்தன் ஒரு சின்ன குழந்தைய வச்சு தள்ளிக்கிட்டு போனான் வண்டியில மேல்நாட்டில். புள்ள பேயா கத்துது. இவன் என்ன செய்யறான், டேவிட் கோவத்தை அடக்கு, கோபம் பொல்லாதது, கோபம் உயிரை வாங்குன்னு சொல்லிட்டே போறான். அந்த புள்ள கேட்கவே இல்லை, கத்துது பேயா. அப்ப எதிர்த்தாப்புல வந்த ஒருத்தன் கேட்டான், குழந்தை பேர் டேவிட்டா அப்படின்னு கேட்டான். இல்ல இல்ல, என் பேர் டேவிட்டு, நான் எனக்கு சொல்லிட்டு போறேன், கோவத்தை அடக்க, அவன் குறவலை திருடிவிடாத, சத்தம் போடாத, பேசாம இருந்து அவனுக்கு அவனே சொல்லிட்டு போறானா. அதனால அப்பா பிள்ளைகள்லாம் ரொம்ப சௌரியமா இருக்கணும், சண்டை போடக்கூடாது. இந்த கணவன் மனைவிக்குள்ள எப்படி சண்டை வராமல் இருக்கணும்னா என்ன செய்யணும்னா, அந்த அம்மா சமையல் பண்ணி வச்சுச்சுன்னா பாராட்டணும், அதான் ரொம்ப முக்கியம்.
இல்லைன்னா என்ன ஆகும்? ஒரு அம்மா பக்கத்து வீட்டு அம்மாட்ட கேட்டுச்சு, உங்க கணவருக்கு எது பிடிச்ச உணவு? இந்த அம்மா சொல்லுது, அது எதை போட்டாலும் திங்கும். இப்படி ஒரு மிருகம் எங்கேயாவது இருக்கா? எதை போட்டாலும் திங்கிறது. என்ன செஞ்சிருக்காங்கிறத பார்த்து அவளை பாராட்டணும். சில பேர் தப்பா பாராட்டி விடுவாங்க. அவள் இட்லி சுட்டு வச்சிருப்பா, புரோட்டா பிரமாதம் அப்படிம்பாங்க. அப்புறம் அவ சொல்லுவா, இது புரோட்டாயா, கண்ணை திறந்து பார்த்து தின்னு. ஒருத்தருக்கு சமையலே தெரியாது, புதுசாக கல்யாணம் பண்ணிட்டு வந்தான். என்னென்னமோ சமைக்குது, அந்த பிள்ளை வரமாட்டேங்குது. கடைசி அவன் என்ன பண்ணா, கடையில் போய் புஸ்தகம் வாங்கிட்டு வந்து கொடுத்தான். சமைத்து பார் அந்த புஸ்தகம். இதை வச்சு சமைச்சாலும் சமையல் வரமாட்டேங்குது. என்னமோ செஞ்சிருக்கு, வாயில ஓட்டா வாயை திறக்க முடியல மூணு நாளா. மனைவி வைய முடியல. நேராக கடைக்கு போனேன், புஸ்தகம் எழுதுனவனை போய் வஞ்சான். என்ன எழுதியிருக்க நீ? அதை செஞ்சு நான் சா தெரிஞ்சேன். உன்னை கடைக்காரன் சொன்னேன், அதெல்லாம் இங்கே வச்சுக்கிறாத, புஸ்தகத்து மேலே என்ன எழுதியிருக்கோம்னு பாரு, சமைத்து பார், சாப்பிடுன்னு எழுதியிருக்க போனே, சமைச்சிட்டு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருங்கடா. அதான் சரி, இனிமே இப்படி சொல்லப்படாதுன்ட்டு இவனே சமையல் பண்ண ஆரம்பிச்சான். என்ன சமையல் பண்ணுவான் தெரியுமா? மூணு நேரமும் ரவை உப்புமா கிண்டுவான். காலையில் உப்புமா, மத்தியானம் உப்புமா, சாயங்காலம் உப்புமா, வேற செய்ய தெரியாது. இப்படியே தின்னு தின்னு சலிச்சு போய் ஒரு நாள் என்ன பண்ணா, மனைவியை கூப்பிட்டுக்கிட்டு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போனான். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்னா என்ன தெரியுமா? எல்லா லைட்டையும் அமுத்திட்டு இருட்டில் உட்காந்துருப்பாங்க. எவனோட எவன் உட்காந்துருக்கான்னு எவனுக்குமே தெரியாது. அப்புறம் போன உடனே இவ்வளோ பெரிய புஸ்தகம் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க, பூரா இங்கிலீஷில் இருக்கும். அதாவது சமையல் பண்ணுறவன் தமிழ்நாட்டுக்காரன், பரிமாறுறவன் தமிழ்நாட்டுக்காரன், சாப்பிட்றவன் தமிழ்நாட்டுக்காரன், ஆனால் இங்கிலீஷில் தான் எழுதியிருப்பாங்க. அது என்னன்னு எவனுக்கும் புரியாது. ஒரு கிராமத்துக்காரன் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போயிருக்கான். அவனுக்கு இந்த மாதிரி புஸ்தகம் கொடுத்துருக்காங்க. அவனுக்கு இங்கிலீஷ் தெரியாது. அவன் ரொம்ப நேரம் பிரட்டி பிரட்டி பார்த்துக்கிட்டே இருந்திருக்கான். சரி, கடைசியில் இருக்க பலகாரத்தை சொல்லுவோம், அதான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நாலாம் பக்கம் திருப்பி அந்த கடைசி பலகாரம் கொண்டு வா அப்படின்னா. சர்வர் சொன்னா, அது வந்து ப்ரெஸ் நேமு, அந்த அடித்த நோ நோட்டினுடைய ப்ரெஸ் நேமு, அது கொண்டு வர முடியாது, வேற கேளு அப்படின்னா. சரி, அவன் வேற கொண்டு வந்து கொடுத்தான். இந்த ரவை உப்புமாக்கானவன் என்ன பண்ணா, மனைவியை கூட்டிகிட்டு போய் உட்காந்துருந்தான். வழக்கப்படி அவனுக்கு அந்த நோட்டு கொடுத்தாங்க, இங்கிலீஷ்லேயே இருக்கு பூரா. இவனுக்கு அது வாசிக்க கூட தெரியாது. என்ன பண்ணா, பந்தாவா அப்படி மூணாம் பக்கம் புரட்டி பதினேழாம் நம்பர் அப்படி டிக் பண்ணான், அது கொண்டு வா அப்படின்னா. சர்வர் போய் ரவை உப்புமா கொண்டு வந்துட்டான். அந்த ஹோட்டலில் பதினேழாம் நம்பர் ரவை உப்புமா. மனைவி அப்படியே வேதனைப்படுறா, என்னடா இங்கே வந்து ரவை உப்புமா திங்கிறானடா. இப்போ கணவனுக்கு பெரிய தேள் கொட்டின மாதிரி ஆகிப்போச்சு. என்ன செய்யறதுன்னு பார்த்துக்கிட்டே இருந்தான். அந்த நேரம் அங்கிட்டு ஒருத்தன் நல்லா தின்னுக்கிட்டு இருந்தான். இந்த சில பேர் திங்கிறத பார்த்தாலும் நமக்கு ஆசையா இருக்கும், அப்படி பேயா திம்பாங்க. இந்த கல்யாண வீடுகளை பார்த்தீங்கன்னா அவசரமா திம்பாங்க சில பேர், நம்ம இலைக்கு வந்தாலும் வந்துருவாங்க. அதனால பல பேர் சார் அங்கிட்டு உங்க இலை அந்த பக்கம், எங்க இலை இந்த பக்கம். இன்னும் சில பேர் இட்லியும் சாம்பாரி ஒரு டேம் மாதிரி கட்டிருப்பாங்க அப்படியே.
எத்தனையோ என்ஜினியரிங் படித்து டேம் கட்டுறாங்க, பிச்சுக்கிட்டு போயிடுது. ஆனால் சாம்பார் இட்லியிலே டேம் கட்டுறான் சில பேர். இன்னும் சில பேர் என்ன செய்வான்னா பரிமாறுறவனே பயமுறுத்துவாங்க. அவன் வச்சுட்டு திரும்பவே இருக்காது, அவனுக்கு சந்தேகமா இருக்கு, இவனுக்கு வச்சமா இல்லையா அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் நடக்கும். இப்போ இவன் என்ன செஞ்சான், அந்த ரவை உப்புமா புருஷன் எதிர்த்தாப்புல பார்த்து அவருக்கு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். சரி, அவன் திங்கிறது நல்லா இருக்கும் போட்டுருக்குன்னு நினச்சி அதை கேட்கலாம்னு நினச்சான். ஆனால் எப்படி கேட்கறது, அது என்னன்னு கேட்க முடியாது, அசிங்கம் பாருங்க. இல்லை சர்வரை கூப்பிட்டு அதை கொண்டு வான்னு சொல்ல முடியாது, அது எச்சி எப்படி அவன் அவன் சாப்பிட்டு முடிச்சவரு அவன் திரும்பி கேட்டாலும் கேட்பான், அப்பா நம்ம அதை கண்டுபிடிச்சு விடுவோம்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தான். அவன் நல்லா தின்னுட்டு என்ன ஒன்னா ரிப்பீட் அப்படின்னா, ரிப்பீட்னா இன்னொரு கொண்டு வான்னு அர்த்தம். இவன் என்ன நினைச்சான், அந்த பலகாரம் பேர் ரிப்பீட் ஆகும்னு நினைச்சு சர்வரை கூப்பிட்டு ரிப்பீட் அப்படின்னா பழையபடி ரவை உப்புமா கொண்டு வந்துட்டாங்க. சில நேரங்கள்ல எது என்ன செஞ்சாலும் அதான் கிடைக்கும். இப்ப எல்லாருக்கும் பிறக்கிற தேதி தெரியும், வாழ்றோம். இறக்குற தேதி தெரியுமா? தெரியாது. டேட் ஆஃப் பர்த் தெரியும், டேட் ஆஃப் டெத்து யாருக்காவது தெரியுமா? தெரியாது. சரி, அப்படியே சொல்லி அனுப்பிடுறார் கடவுள், இத்தனாம் தேதி வந்துறியா அப்படின்னு வருவானா எவனாவது? இல்ல அவன் அவனுக்கு தேதியை சொல்லி விட்டோம்னு வச்சுக்கோங்க, முதுகுலேயே தேதியை போட்டு விட்டுறாங்க. சந்தோஷமா இருப்பானா? இறந்த தேதி, இறக்க போற தேதி தெரிஞ்சுன்னா எவனுமே சந்தோஷமா இருக்க முடியாது. ஆனா அதுல சில பேர் சந்தோஷமா இருப்பாங்க. எப்படி தெரியுமா? நானாவது பிப்ரவரி, நானாவது டிசம்பர் பன்னெண்டாவது மாசம் சாகுறேன். ஆனா அவன் பிப்ரவரிலேயே போயிருவான், ரெண்டாவது மாசம். அப்புறம் என்ன செய்வாங்க, மெச்சில் நின்று ஒவ்வொருத்தன் தேதியா சொல்லுவேன். அந்த ஆகஸ்ட் ஏழு போறேன் பாரு, இந்த நவம்பர் ஆறு. அப்புறம் அவன் வீட்டில் போய் கேட்பாங்க, அப்புறம் கிளம்பலாம் இன்னைக்கு உங்க தேதி அப்படிம்பாங்க. அவன் போறேன் போகாம இருக்கான், அதுக்கு என்ன செய்யறது? அதனால இந்த சந்தோஷமெல்லாம் எல்லா இடத்துலையும் இருக்கணும். குடும்பத்தில் பார்த்தோம், அப்பா பையனுக்கு பார்த்தோம். காதலிக்கிறப்ப நிறைய நகைச்சுவைகள் உண்டு, அதெல்லாம் தொகுத்து பார்க்கலாம். எப்படின்னா விதவிதமாக காதலிப்பான் சில பேர். ஒருத்தன் இங்கிலீஷில் பேசலாம்னு நினைச்சான், அந்த பிள்ளை இவனோட பேசிக்கிட்டு இருந்துச்சு. இவன் I love you அப்படின்னா அந்த பிள்ளைகிட்ட, அது உடனே I love you two அப்படின்னுச்சு. டிஓஓ டூன்னா உன்னை காதலிக்கிறேன், நானும் உன்னை காதலிக்கிறேன். இவன் பார்த்தேன் டூன்னு சொல்லிருச்சு. I love you three அப்படின்னா ஒன்று கூட சொல்லுவோம் அப்படின்னு. காதலிக்கிறப்ப சில பேருக்கு அவ்வளவு இனிமை உண்டு. அப்படி அற்புதமாக காதலிப்பாங்க. காதலிக்கிற காலத்தில் எதை பார்த்தாலும் சந்தோஷமா இருக்கும். அந்த காதலி இருக்கிற தெருவை பார்த்தாலே சிரிப்பாங்க சில பேர், தெய்வலோகமா இருக்கு அப்படிம்பா. அங்கிருந்து ஒரு கிழவி வேலைக்காரி இறங்கி போகும், என்ன அழகு அப்படிம்பா. அந்த வீட்டு நாய் குலைச்சா கூட லவ்னு குலைக்குது அப்படிமா. நாய் லொல்லுன்னு தான் குலைக்கும், ஆனா இவனுக்கு லவ்னு குலைக்கிற மாதிரி தெரியும். காதலிக்கிறப்ப அத்தனை வகையான இனிமையெல்லாம் அவனுக்கு இருக்கும். இன்னும் சில பேர் ரொம்ப கிறுக்குத்தனமாலாம் காதலிப்பான், ஆனாலும் அவனுக்கு அது மகிழ்ச்சியை தரும். இதுவும் நம்ம பார்க்கலாம். இதே மாதிரி இப்போ சினிமா பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாக்களில் வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்த்தோம்னா நிறைய நல்லா இருக்கும்.
நம்பவே முடியாது, ஆனாலும் அதை நம்ம பார்ப்போம். சண்டை காட்சி இருக்கு பாருங்க, தமிழ் சினிமா மாதிரி எவனும் எடுக்க முடியாது. நான் இப்போ ஒரு படம் பார்த்தேன். அதில் ஒரு கதாநாயகன் எதிர்த்தாப்புல இருக்கவனே எத்துறான். எப்படி எத்துவோம்? காலை தூக்கி எத்துவோம், இவ்வளோதானே. அவன் அப்படி எத்தலை, ஏன்னு மேலே போய் மூணு பல்ட்டி அடிச்சு கீழே வந்து அவனை எத்துனான். அதுக்குள்ள அவன் போயிட்டான், என்ன பண்றது? எத்தனை இருந்தால் நேரம் இருக்கணும், எத்துவாங்க, அவ்வளோதானே. இவன் மேலே போயிட்டு கீழே வர்றதுக்குள்ள என்ன செய்வாங்க? நம்பவே முடியாத படம் சில இருக்கு. எப்படின்னா, கதாநாயகி ஒரு படத்தில் லண்டன்ல படிச்சுட்டு வர்றா. கதாநாயகன் உட்காந்து ஒர்க் ஷாப்பில் நட்டு கழட்டிக்கிட்டு இருக்கான். இவன் முதலாளி மக, அப்படித்தான் யோசிப்பாங்க கதை. அங்கேருந்து வந்தவன் இவன் நட்டு கழட்டுறதை பார்க்குறா, அப்படியே அசந்து போறா. இவனை மாதிரி நட்டு எவனும் கழட்ட மாட்டாங்க, அப்ப இவனையே காதலிப்போம். இப்படி எங்கேயாவது இருக்குமா? சொல்ல முடியாது. சரி, சினிமா தான் அப்படி மோசமா இருக்குன்னா டிவி பார்க்குறோம், அதுலேயும் சில விஷயம் நமக்கு புரிய மாட்டேங்குது. வித்தியாச வித்தியாசமாக கேள்வி கேட்குறாங்க, பதில் சொல்றாங்க. எதிரொலின்னு ஒரு நிகழ்ச்சி பார்த்துருப்பீங்க. அந்த நிகழ்ச்சியில ஒருத்தர் எதுக்கு எடுத்தாலும் பதில் சொல்லுவார், என்ன கேள்வி கேட்டாலும் சரி. அவர் அவர் சொல்றதை கிண்டல் பண்ணி காலேஜில் நாடகம் போட்டாங்க ஒரு தடவை. ரெண்டு பையன் பேசுறான் எதிரொலி மாதிரியே. ஒருத்தன் கேள்வி கேட்குறான், ஐயா எங்கள் வீட்டு டிவி கோடு கோடா தெரிகிறது, காரணம் என்ன? அதுக்கும் பதில் சொல்றேன் அவன். நேயர்களே, டிவியில ரெண்டு வகை இருக்கு, ரூல்டு டிவி, அன்ரூல்டு டிவி. நீங்க வந்து ரூல்டு டிவி வாங்கிட்டீங்க, அதனால அப்படித்தான் தெரியும். போய் அன்ரூல்டு டிவி வாங்கிட்டு வாங்க. இன்னொருத்தன் சொல்றான், எங்க வீட்டு டிவி விட்டு விட்டு தெரியுது. உடனே இவன் சொல்றான், அப்படியா, நீங்க இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கியிருக்கீங்க, போய் ஒழுங்கா பணத்தை கட்டுங்க, டிவி ஒழுங்கா தெரியும் அப்படின்னா. அதே மாதிரி அதுல வரக்கூடிய விளம்பரங்கள் தாங்க முடியல. இப்ப சமீபத்தில் பார்த்தேன், இந்த ஒரு மாமியார் மருமகளும் பேசிக்கிடுவாங்க. மாமியார் சொல்லுவா, மருமக பொண்ணே ஏரியல் சோப்பு போடு, மருமக வேண்டாம் அப்படிம்பால. இதை கிண்டல் பண்ணி போட்டாங்க நாடகம், நல்லா இருந்துச்சு. எப்படி ஒரு பையன் உட்காந்துருக்கான், அவன் தான் மருமக. அங்கிட்டு மாமியார் நின்று அவன் ஒரு பையன் சொல்றான், மருமக பெண்ணே சேலைக்கு சோப்பு போடு, தேவையில்லத்த சொட்டு நீளம் போடு, தேவையில்லத்த ஏரியல் சோப்பாவது போடு, வேண்டாந்த ஏன்னு கேட்கிறா மாமியா. இது உங்க சேலத்தை அப்படிங்கிறா. உங்க சேலைக்கு எதுவுமே போட வேண்டியதில்லை. அது எப்படி? ஏன்னா நமக்கு விளம்பரத்தை கேட்க கேட்க எரிச்ச தாங்க முடியல. கால மாற்றத்தை நீங்க யோசிச்சு பாருங்க, எப்படியெல்லாம் இதெல்லாம் நம்ம கேட்கிற மாதிரி ஆயிடுச்சு. கால மாற்றத்துக்கு ஒரு ரெண்டு மூணு உதாரணம் மாத்திரம் சொல்றேன் கேளுங்க. அந்த காலம் மாதிரி இந்த காலத்துல இல்லைன்னு அடிக்கடி சொல்லுவோம். பெரியவங்ககிட்ட கேட்டோம்னா அப்படி சொல்லுவாங்க. ஒரு பெரியவர் சொல்றாரு, அதெல்லாம் அந்த காலம் யா அப்படிம்பாரு. நான் அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு ஒரு வித்தியாசம் சொல்றேன் பாருங்க. முன்ன உரல் அப்படியே இருக்கும், மேல குளவி சுத்தும். இது அந்த காலம். இந்த காலத்துல இதை மாத்தி விட்டாங்க, குளவியை நிப்பாட்டி உரலை சுத்த விட்டாங்க. அதுக்கு பேர் கிரைண்டர். முன்னெல்லாம் அடி வாங்கினவன் தான் ஓன்னு கத்துவாங்க, அது அந்த காலம். இப்ப அடிக்க போற ஊடு ஊழையிட்டு அவனை குத்துறான், இது கராத்தேன்னு வச்சிருக்காங்க. இது இந்த காலம். ஒரு நண்பரை பார்க்க போயிருந்தேன், வெளியே உட்கார்ந்துருந்தார் ராத்திரி ஒன்பது மணிக்கு. உள்ள பாக்குறேன், மெத்தையில நாய் எடுத்து தூங்குது.
இவர் அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காரு. என்னன்னு கேட்டேன். ஐயாயிரம் ரூபா ஓட்டு வாங்கின நாய் எவனா தூக்கிட்டு போயிடுவாங்க, அதனால நான் வெளியே உட்காந்துருக்கேன் அப்படின்னாரு. நாயை வெளியே கட்டி போட்டு நம்ம படுத்திருந்தது உள்ள, அது அந்த காலம். நாயை படுக்க வச்சுட்டு நம்ம வெளியே உட்காந்துருக்கிறது இந்த காலம். இதுக்கு மேல ஒன்று பார்க்கலாம். லிரில் சோப் விளம்பரத்துல ஒரு பெண்ணு அருவியில குளிப்பா. லைபாய் சோப் விளம்பரத்துல ஒரு ஆம்பளை ரூம்குள்ள குளிப்பான். ரூம்குள்ள குளிக்க வேண்டிய பொம்பளை அருவியில போய் குளிக்கிறா. அருவியில குளிக்க வேண்டிய ஆம்பளை ரூம்குள்ள ஓட்டு குளிச்சுக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் கால மாற்றத்தில் நம்ம சந்திக்கிறது. அதனால வகை வகையான நகைச்சுவைகள்லாம் இருக்குது. நகைச்சுவையினுடைய உச்சம் என்ன அப்படின்னா, சினிமாவுக்கு போறதை நீங்க பார்த்தீங்கன்னா அதுதான் சிறப்பாக இருக்கும். எல்லாரும் சினிமா பார்த்துருப்போம், சினிமா நகைச்சுவை இல்லை. சினிமாவுக்கு போறவனை பாருங்க, அதுதான் உலகத்திலே சிறந்த நகைச்சுவை. இப்போ மத்தியான நேரத்துக்கு போறோம், வேகமாக சைக்கிளில் வருவான் சில பேர். சைக்கிள் அப்படி மூலையில தள்ளி விட்டுட்டு ஓடி போய் டிக்கெட் கவுண்டருக்குள்ள கையை கொடுப்பாங்க. ஒரு ஆள் தான் உள்ள கையை கொடுக்க முடியும், ஆறு பேர் கொடுத்து அப்படியே திருவாங்கி உள்ள. அப்புறம் டிக்கெட்டை வாங்கிட்டு வேகமாக ஓடுவான். ஓடி அந்த தேட்டரில் போய் ஸ்க்ரீனை பட்டாரம் திறந்து பேசாமல் நிற்பாங்க அப்படியே. ஏன்னா நல்ல வெயிலில் வந்திருப்பான், உள்ள இருட்டாக இருக்கும், என்ன நடக்குதுன்னு தெரியாது. அன்னைக்கு ஒருத்தன் சொல்றேன், சினிமாவை காணா அப்படிங்கிறான். படம் அங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு, இவன் இங்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்போ இடம் தேடி போவாங்க. வெறும் தரையில சில பேர் படி மாதிரி நடந்து போவான், அப்படி இப்படி. இன்னும் சில பேர் டமார் டமார் விழுந்து எல்லாரையும் தொட்டு கும்பிட்டுட்டே போவாங்க, ஐயப்பன் கோயிலுக்கு மாலை ஓட்டவே மாதிரி. இன்னும் சில பேர் நேராக போக மாட்டான், நம்மகிட்ட வந்து நின்று நம்ம மூக்கை தடவி பார்ப்பாங்க. ஆள் இருக்கா அப்படின்னு கேட்பான். என்ன கொடுமை பாருங்க, மூக்கு இருந்தா ஆள் இருக்க மாட்டானா? நமக்கு எது கோவம் வரும்னா அவன் நம்மளை ஆளான்னு கேட்டதுக்கு இல்ல, அதுக்குள்ள ரெண்டு சீனை மறைச்சு விட்டான். இப்ப எல்லாம் தமிழ்நாட்டில் சீன்னு கூட சொல்ல முடியல, அதுக்கு வேற அர்த்தம் வச்சிருக்காங்க. ஒரு நாள் நான் வகுப்புல பாடம் நடத்துறப்ப சங்க இலக்கியத்தில் ஒரு சீன் அப்படின்னே ஒருத்தன் எந்திரிச்சு என்னை கும்பிட்டான். அதுலயே ஒரு சீன் இருக்காயா அப்படின்னா. அப்புறம் இது ஏதோ விவகாரமான வார்த்தை அப்படின்ட்டு அதுல இருந்து நான் சொல்றது இல்லை. இவன் இந்த மூக்கை தடவி பார்த்தான் பாருங்க, அவன் எல்லா இடத்துலையும் ஒவ்வொருத்தனா தடவி பார்த்துட்டு கடைசி சேருக்கு போய் டொம்முன்னு விழுவேன் அப்படியே. ஏன்னா கடைசி சேர் பெரும்பாலும் சேரா இருக்காது, கம்பி தான் வச்சிருப்பாங்க. கீழே விழுந்தோடனே பக்கத்தாள் கேட்பாரு, என்ன சார் விழுந்தீங்க போல் இருக்கு அப்படிம்பாரு. அவன் பாட்டுக்கு படத்தை பார்க்க வேண்டியதானே. இந்த விழுந்தா ஒருத்தன் பார்த்தா என்ன கஷ்டம்னா, விழுந்தா கூட பரவாயில்ல, ஒருத்தன் பார்த்துட்டான்னு வைங்க, சொல்லி சொல்லியே கொண்டு விடுவாங்க நம்மளை. சார் கூட நல்ல மனுஷனியா டுமீல்னு விழுந்தார் அப்படிமா. இன்னும் சில பேர் தொவுக்கடின்னு விழுந்தாருமா. இன்னும் சில பேர் தேவையில்லாத ஞாபகம் வச்சு நம்மளை கொல்லுவாங்க. ஒரு நாள் நான் காலேஜ் விட்டு வந்தேன், ஒரு ரெண்டு பேர் என்னை சந்திச்சான். ஒருத்தன் சொன்னா, அவங்கள நான் பார்த்துருக்கேன் அப்படின்னா. சரி, அதாவது பட்டிமன்றத்தில் பார்த்துருப்பான் போட்டுக்குன்னு, எங்கே பார்த்தா அப்படின்னு. நம்ம ரெண்டு பேரும் ஒரு கல்யாண வீட்டில் சாப்பிட்டப்ப உங்களுக்கு கூட பாயசம் ஊத்தான் போனாங்கல்ல.
என்ன உலக புகழ்பெற்ற சம்பவமா இது சொல்லிட்டு பக்கத்து ஆள்கிட்ட சொல்றேன், பாவம் சாருக்கு பாயாசம் ஊத்தாம போயிட்டாங்க. அந்த மடையை அதுக்கு மேல அப்படி இருக்கான். அப்படி நம்ம விடக்கூடாது சார், பாயாசம்லாம் கிடைக்காது சார், அது இனிப்பா இருக்கும் சார். எனக்கு அவனை மூஞ்சில குத்தலாம் போல இருந்தது. கீழே விழுந்தவன் என்ன செய்வான்னா, ஒரு வழியா ஏறி சேர்ல உட்காந்து பக்கத்தாள்கிட்ட கேட்பான், அப்பதே படம் போட்டாங்களா? இவன் அவனுக்காக சொல்லுவான். ரெண்டு பேரும் சேர்ந்து அடுத்த ஆள்கிட்ட கதை கேட்பாங்க. எவனையும் எவனும் படம் பார்க்க விட மாட்டான். சில பேர் கிராமத்துல பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். கதாநாயகி வில்லன் தூக்கிட்டு போவேன், தர டிக்கெட்ல உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. கதாநாயகன் பின்னாடி விரட்டி வருவேன், அவன் குதிரை அங்கிட்டு திரும்பிரும்ல, இவங்க இங்கிட்டு இங்கிட்டு அப்படிம்பாங்க. சொல்லி இவங்க தான் பாதை காட்டுற மாதிரி இங்கிட்டு போ இங்கிட்டு அப்படின்னா கத்துவாங்க. அதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி இங்கிலீஷ் படம் பார்த்தா இன்னும் நல்லா இருக்கும். ஒரு படம் தான் பார்த்து வருவாங்க, ஆனா ஆளுக்கு ஒரு கதை சொல்லிட்டு போவாங்க. படம் ஒன்று தான், கதை பின்னி எடுத்துருவாங்க. அன்னைக்கு ஒருத்தன் சொல்றேன், கடைசியில் அவன் செத்து போனேன் அப்படின்னா. இவன் சொன்னான், சும்மா இரு சாகலை, கடைசியில் அவன் எந்திரிச்சு வந்தான் பாரு அப்படின்னா. எந்திரிச்சு வந்தவனை சொல்றியா, அவன் தேட்டருக்காரன்டா அப்படின்னா. இவங்க படம் எப்படி பார்க்குறாங்க பாருங்க. இன்னும் சில பேர் படம் பார்க்குறப்ப அவனுக்கு அது என்னன்னே புரியாது, சந்தோஷமா இருப்பாங்க. நான் ஒரு இங்கிலீஷ் படத்துக்கு போயிருந்தப்ப பார்த்தேன், எடுத்த உடனே ஸ்டாரிங்னு போட்டாங்க, நடித்தேன்னு அர்த்தம். உடனே கைதட்டு பின்னிட்டான் அவன், விசில் அடிச்சான் அப்படியே. என்னடான்னு கேட்டேன், இந்த ஆள் எல்லா படத்துலையும் வருவேன் அப்படின்னா. ஸ்டாரிங் அவன் ஒரு நடிகர் நினைச்சிருக்கான். அதே மாதிரி இங்கிலீஷ் படம் பார்த்து ஒருத்தர் ரொம்ப அருமையாக வந்து நம்மகிட்ட சொன்னான், இங்கிலீஷ் படம்னா இங்கிலீஷ் படம் தான் சார் அப்படின்னா. என்னடான்னு கேட்டேன், சின்ன பையனோட இங்கிலீஷ் பேசுறேன் அப்படின்னா. இங்கிலீஷ் படத்தில் சின்ன பையன் இங்கிலீஷ் பேச மாட்டானா? அது அவன் தாய்மொழி இல்லை, அது நமக்கு தமிழ் படமே பார்க்க தெரியாது. நான் ஒரு படம் பார்த்தேன், அதில் எடுத்தோடனே எழுத்து, பாட்டு, டான்ஸு மூணும். டான்ஸ் ஆடிக்கிட்டே பாட்டு பாடுறா ஒருத்தி, அப்போ ஒரு எழுத்து போடுறாங்க. நான் பக்கத்தாள்கிட்ட சொன்னேன், இங்கே பாருங்க, இப்படி பாட்டு டான்ஸு எழுத்தெல்லாம் போட்டால் எப்படி படம் பார்க்க முடியும், எப்படி பேர் வாசிக்க முடியும்னு. அதுக்கு பக்கத்தில் இருக்கவன் சொல்கிறேன், நேற்று இப்படி தான் செஞ்சாங்க அப்படின்னா. அவன் என்ன நினச்சிருக்கான், எழுத்து ஆப்ரேட்டர் ஓடுறாரு போல் இருக்கு அப்படி நினச்சிருக்கான். படம் ஓடிட்டு இருந்துச்சு, ஒருத்தன் நல்லா வெத்தலை வாக்கு போட்டிருந்தான். எந்திரிச்சு போய் துப்புனா படம் போயிடும். துப்பாமல் இருக்க முடியல. பக்கத்தால் அப்படி கூப்பிட்டான், இது எங்க அப்படின்னா, அதாவது வாயை காமிச்சு எங்க துப்புறது அப்படின்னா. அவன் சொன்னா, எதுக்கு வெட்டியா போய் வெளியே துப்புற, படம் போயிடும், உன் பக்கத்தில் உட்காந்துருக்கேன் பையில துப்பி விடு அப்படின்னா. அதுக்கு அவன் சொன்னான், ஐயோ அவன் அடிப்பேன் அப்படின்னா. என்ன அடிப்பாங்கிற, நான் அரை மணி நேரமா உன் பையில தான் துப்புறேன், நீ என்ன அடிச்சியா? ஏன்னா படம் ஓடிக்கிட்டு இருக்கப்ப கொலையே நடந்தாலும் சில பேர் கவலைப்பட மாட்டாங்க, அது அவங்க இயல்பு. நான் எதுவாக இருந்தாலும் இன்னொரு ஆளை கோபமாக பழி வாங்கினா நல்லா இருக்கும். ஒன்றும் வேண்டாம், ஒருத்தன் விடிய விடிய கள்ள நோட்டு அடிச்சிருக்கான், ராத்திரி பகலை அடிச்சு காலையில் பார்க்குறேன் முழு பதினஞ்சு ரூபா நோட்டு அடிச்சுட்டான்.
இருபது ரூபா இருக்குது, ஐம்பது ரூபா இருக்குது, நூறுரூவா இருக்குது, ஐநூறு, முழு பாஞ்சு ரூபா நோட்டு கேள்விப்பட்டிருக்கோமா? சரி எப்படா மாத்துறதுன்னு பார்த்தேன். கிராமத்தில் ஒண்டி கொடுத்தா வாங்கிடுவாங்க அப்படின்ட்டு அந்த பாஞ்சு ரூபா எடுத்துட்டு கிராமத்துக்கு போனேன். அங்கிட்டு இருந்து ஒரு கிராமத்துக்காரன் வந்தான். என் பைக்கில் வச்சுக்கிட்டே சொன்னான், பதினஞ்சு ரூபாய்க்கு சில்லறை இருக்குமா அப்படின்னா. அதுக்கு அவன் பதிலுக்கு கேட்டான், ஒரு ரூபா குறையா இருந்தா பரவாயில்லையா அப்படின்னா. சரி வந்த மட்டுக்கு லாபம்ட்டு குடு அப்படின்னா. இவன் முழு பாஞ்சு ரூபா எடுத்து கொடுத்தான். அவன் பதிலுக்கு என்ன செஞ்சான், முழு ஏழு ரூபா ரெண்டு நோட்டை கொடுத்துட்டு போயிட்டான். அதாவது அவன் இவனை தேடிக்கிட்டு இருந்திருக்கான். எப்படி எத்தனைக்கு எத்தனை உலகத்தில் இருக்கும். அதே மாதிரி சில சமயம் இந்த இங்கிலீஷ் தெரியாட்டு ரொம்ப சிரமப்படுவோம், அதெல்லாம் உண்டு. எப்படின்னா சர்தார்ஜியில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஜோக்கெல்லாம் சொல்லுவாங்க. தாடி வச்சுருப்பாங்க அவங்க, இதை வச்சுக்கிட்டு நிறைய சொல்லுவாங்க. ஒரு சர்தார்ஜி ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு இருந்தாராம். அமெரிக்கக்காரன் ஒருத்தன் வந்திருக்கான், உட்காந்துருக்கான் அவன் பக்கத்தில். அமெரிக்கக்காரனுக்கு தயிர் கொண்டு வந்து வச்சாங்க. அவனுக்கு அது என்னன்னு தெரியல, தயிர்னா என்னன்னு தெரியல. ஏன்னா அமெரிக்காலெல்லாம் யோகார்ட்னு டின்னில் தான் கொடுப்பாங்க. இவனுக்கு கிணத்துல ஊற்றி வச்சோன்னே புரியலை. என்ன பண்ணா அந்த சர்தார்ஜி கூப்பிட்டு இப்படி காமிச்சு, what is this அப்படின்னா தயிரை காமிச்சு. சர்தார்ஜிக்குன்னு தெரியலை எப்படி சொல்றதுன்னு. அவர் என்ன பண்ணாரு, பால் இருக்கும் பாருங்க, பால் குடிக்கிற பால், அதை காமிச்சு this is that is அப்படின்னாரு. அதான் இதுதான் இது ஆகுது அப்படின்னாரு. அவனுக்கு புரியல, நல்லா விளக்கமா சொல்லு அப்படின்னா. உடனே அவன் விளக்கமா சொன்னாரு Sardarji, this is sleeping full night, tomorrow that is அப்படின்னாரு. அதாவது உர ஊத்தி வைப்போம்னு சொல்லுவோம்ல, அது விடிய விடிய தூங்குச்சுன்னா மறுநாள் தயிராயிரும்னாரா. அதுக்காக இது மாதிரி அந்தந்த பகுதியில் வரக்கூடிய ஜோக்குகளை நிறைய சொல்லலாம், கேட்டுக்கிட்டே இருக்கலாம். எது ஜோக் ஆகுதுங்கிற மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு ஜோக்கு எப்படி ஜோக் ஆகுதுங்கிறத மாத்திரம் சொல்றேன். இப்ப கல்லூரி மாணவர்கள் சினிமாவுக்கு போனாங்கன்னா சினிமா பார்க்குறாங்களோ இல்லையோ, எவனையும் பார்க்க விட மாட்டாங்க. அது அவங்க லட்சியம். இது அவங்களுடைய லட்சியத்தோட போவாங்க. ரெண்டு பேர் கல்லூரி மாணவர்கள் படத்துக்கு போயிருக்காங்க. போய் உட்காந்தா மாடியில் உட்காந்துருக்காங்க. மேல இருந்து ஆப்ரேட்டர் ரூம்ல இருந்து லைட் அப்படி போகுது அவங்கள கிராஸ் பண்ணி. இவங்களுக்கு முன்னாடி ஒரு மொட்டை மண்டை ஒருத்தர் உட்காந்துருந்தான். அப்பதான் பழனிக்கு போயிட்டு வந்திருப்பான் போல இருக்கு. பல பல பலன்னு மின்னுது மண்டை. வழக்கமா நமக்கு இந்த மொட்டை மண்டையை பார்த்தா பொறுக்காது. லேசா அப்படி தட்டி, லேசா தடவி, அப்படி ஒரு கொட்டு கொட்டி, பானை எங்க வாங்கினது அப்படின்லாம் கேட்போம். என்ன பண்ணா பக்கத்துல இருந்தவனை கூப்பிட்டு லைட் அடிக்கிற அந்த மண்டையை காமிச்சு, இந்த பாரு இருபது ரூபா பந்தயம், நீ போய் அந்த மொட்டை மண்டையில சத்துன்னு ஒரு அடி அடிக்கணும், ஆனா பதிலுக்கு ஒண்ணு அவன் வையக்கூடாது, சரியா? அவன் சரின்ட்டான். இங்க இருந்து எந்திரிச்சு போனான். அவனை போய் ஓங்கி அடிச்சான். ராமசாமி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டான். அந்த மொட்டை திரும்பி, என் பேர் ராமசாமி இல்லையே அப்படின்ச்சு. ராமசாமி இல்லையா? சரி சரி சரி, நீங்க படம் பாருங்க, நான் ராமசாமியாக்கு நினைச்சேன், நீங்க படம் பாருங்க.
திரும்பி வந்தான். எப்படி அடிச்சனா கூடு இருபது ரூபா. இந்த இருபது ரூபா கொடுத்தவனுக்கு பெரிய வயித்தெரிச்ச, ஏடா ரெண்டு பேரும் கட்டி உருள் வாங்கின்னு பார்த்தா இப்படி ஆகி போச்சே. இந்தா இன்னும் இருபத்தஞ்சு ரூபா பந்தயம், அதே மொட்டையை போய் அடிக்கணும். ஆனா அவனுங்க என் பதிலுக்கு வையக்கூடாது. இவன் சரின்ட்டான். திரும்பி போய் அந்த மொட்டையை சத்துன்னு அடிச்சான். அவன் பயத்தோட திரும்பினான். நீ ராமசாமி இல்லைன்னு சொன்னா விட்டுருவானா நானு? நீ ராமசாமி தான். அவன் நான் சத்தியமா ராமசாமி இல்லையா அப்படின்னா. அப்ப ராமசாமி இல்லையா நீ? சரி சரி நீ படம் பாரு. திரும்பி வந்தேன். எப்படி அடிச்சனா இருபத்தஞ்சு ரூபா விடு, வாங்கிட்டான். இதுக்குள்ள இடவேளை விட்டாங்க. அந்த மொட்டை பார்த்தான், இங்கே உட்காந்து அடிக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு அஞ்சு ரூபா தள்ளி முன்னாடி உட்காந்துட்டான். இதுக்குள்ள அந்த நாற்பத்தஞ்சு ரூபா இழந்தவனுக்கு பெரிய வயித்தெரிச்சல், என்னடா இது ஒரு நிமிஷத்துல என் பாட்டுக்கு ஜெயிச்சிட்டானே. திருப்பி உள்ள வந்தாங்க. இந்தா நூறு ரூபா பந்தயம், எங்க அந்த மொட்டைய? அந்த உட்காந்துருக்கான். திருப்பி அவனே போய் அடிக்கணும். அவன் உன்னை பதிலுக்கு வைக்கக்கூடாது. இவன் சரின்ட்டான், நாற்பத்தஞ்சு ரூபா ஜெயிச்சவன். நேர போய் அவனை ஓங்கி அடிச்சான்ல, அழுகாத குறையா திரும்பினான். இவன் சொன்ன, ராமசாமி நீ இங்கே உட்கார்ந்து இருந்திருக்க, நான் நீ நினைச்சா அவனை போட்டு அடிச்சு விட்டேன் அப்படின்னா. இப்ப என்ன புரியுதா? ராமசாமியே இல்லாத ஒரு மொட்டைய அவனை அடி அடின்னு அடிச்சு நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா ஒருத்தன் சம்பாரிச்சிருக்கான்னு சொன்னா ஒரு ஜோக்குங்கிற விஷயத்த எப்படி வேணாலும் கொண்டு வரலாம். நல்லா சிரிச்சு பாருங்க, எல்லா வகையான நோயும் நம்ம உடம்புல இருந்து போயிடும். யோசிச்சு பாருங்க, எண்பது வயசாகியும் சிரிக்காத மனுஷன்லாம் நமக்கு தெரியும்ல, தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. அப்படியே தெரிஞ்சாலும் ராவோட ராவா மறந்துருங்க, ஞாபகம் வச்சுக்கிறாங்க. அதனால நல்ல அருமையான நகைச்சுவையே ஒளிமயமான உலகத்தை உருவாக்குகிறது. கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனுக்கு, ஒரு நகைச்சுவை நடிகருக்கு நாம் இந்தியாவில் சிலை வைத்திருக்கிறோம்னு சொன்னா, சார்லி சாப்ளினை இன்னும் மறக்க முடியாமல் இருக்கிறோம்னு சொன்னா அதுக்கு காரணம் நகைச்சுவை தான். எல்லாருமாக சே- சேர்ந்து ஒன்றாக சிரித்தால் நம்முடைய துன்பம், நம்முடைய கோபம், நம்முடைய கவலை, நம்முடைய நோய் எல்லாமே மறைஞ்சு போகும். நான்கிற ஒரு விஷயம் மறைஞ்சு நாம்ங்கிற ஒரு விஷயம் கிடைக்கும். நாம சிரிப்போம், மற்றவர்களையும் சிரிக்க வைப்போம். இந்த சிரிப்புக்கு இலக்கணம் இருக்கான்னு கேட்கலாம். ரெண்டே ரெண்டு இலக்கணம் இருக்கு. ஒன்னு, நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த சிரிப்பை தனியா செய்யக்கூடாது. இன்னொன்னு, குறிப்பிட்ட நேரத்துக்கு யாரும் சிரிக்காதீங்க. இப்ப எல்லார் வீட்லையும் சாப்பிட்றதுக்கு தூங்குறதுக்கெல்லாம் நேரம் வச்சிருக்கோம். யார் வீட்டுல சிரிக்கிறதுக்கு நேரம் வச்சிருக்கோமா? எட்டுல இருந்து எட்டே முக்கால் வரைக்கும் சிரிக்கலாம் அப்படின்னு ஒரு போர்டு போட்டா என்ன ஆகும்? என்ன ஆகும்? பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து நிப்பாங்க. இப்ப பாரு, எட்டே முக்கால் சிரிப்பாங்க வர இவங்க வீட்டுல, ஒரு மாதிரி லூஸ் பையன், அந்த நேரம் போகாத, கடிச்சு வச்சாலும் வச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால சிரிப்போம், மற்றவரும் சிரிக்க வைப்போம். நன்றி, வணக்கம்.